H one B visa திட்டத்தை முழுமையாக நிறுத்தும் சட்ட முன்வரைவை அமெரிக்க நாடாளுமன்றத்தில் கொண்டுவரப்போவதாக டிரம்பின் குடியரசுக் கட்சி தெரிவித்துள்ளது. அமெரிக்காவில் வெளிநாட்டினர் பணியாற்ற ஹெச் ஒன் பி விசா வழங்கப்படுகிறது. இந்த விசாவை இந்தியர்கள்தான் அதிக அளவில் பெற்றுள்ளனர். இதற்கிடையே ஹெச் ஒன் பி விசாவுக்கு அதிபர் டிரம்ப் நிர்வாகம் பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்தது. குறிப்பாக விசா கட்டணத்தை ஒரு லட்சம் அமெரிக்க டாலர்களாக, அதாவது இந்திய மதிப்பில் எண்பத்தெட்டு லட்சம் ரூபாயாக உயர்த்தியது. ஹெச் ஒன் பி விசா திட்டத்தால் அமெரிக்கர்களின் வேலைவாய்ப்பு பறிபோவதாக ட்ரம்ப் கட்சியினர் கூறி வருகிறார்கள். இந்நிலையில் ஹெச் ஒன் பி விசா திட்டத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான சட்ட முன்வரைவை அமெரிக்க நாடாளுமன்றத்தில் அறிமுகப்படுத்தப் போவதாக ட்ரம்பின் குடியரசுக் கட்சியைச் சேர்ந்த பெண் நாடாளுமன்ற உறுப்பினரான மார்ஜோரி டெய்லர் கிரீனி தெரிவித்துள்ளார். ஹெச் ஒன் பி விசா திட்டத்தை அமெரிக்காவில் உள்ள பல நிறுவனங்கள் தவறாக பயன்படுத்துகின்றன என்று கூறியுள்ள அவர், இதன் மூலம் அமெரிக்க ஊழியர்களின் உரிமைகள் பாதிக்கப்படுவதாக தெரிவித்துள்ளார். அமெரிக்கர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்காமல் ஓரம் கட்டப்படுகிறார்கள் என்பதால் ஹெச் ஒன் பி விசா திட்டத்தை முழுமையாக நிறுத்தும் சட்ட முன்வரைவை நாடாளுமன்றத்தில் கொண்டுவரப்போவதாகவும் அதன் மூலம் ஊழல் நிறைந்த ஹெச் ஒன் பி விசா திட்டம் முழுவதுமாக நீக்கப்படும் என்றும் கூறினார். ஹெச் ஒன் பி விசா தொடர்பான தனது கருத்தில் இருந்து பின்வாங்கி அமெரிக்காவுக்கு திறமையான வெளிநாட்டு பணியாளர்கள் தேவை என்று அதிபர் ட்ரம்ப் கூறியிருந்த நிலையில் அவரது கட்சியைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் இப்படி கூறியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.